அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அது வந்து எல்லாரும் பணம் வேணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு இயல்பான விஷயந்தான். பணம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அதாவது சின்ன சின்ன விஷயங்களை செய்தாலே வந்து பணம் வரும். அந்த பணம் வருவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வந்து என்ன சொன்னோன்னா, எல்லா மனிதருமே இந்த உடல் உடல் தன்மையில் வந்து என்ன சொல்லணும்னா, ஆடைகளில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம என்ன செய்யணும், ஆடைகளில் ஏதாவது ஒரு வந்து மஞ்சள் கலர் ஆடை வந்து நம்ம கையில் வந்து கண்டிப்பாக அது ஒரு கர்ச்சிப் ரூபத்தில்னால் இருக்கணும். மஞ்சள் கலருக்கு வந்து அவ்வளவு ஒரு வேலிசம் உண்டு. அப்போ மஞ்சள் கலர் ஒரு காசி கயிறுனாலும் வந்து என்ன மஞ்சள் கலரில் வந்து கையில் கட்டிக்கிடணும். இது ஆண்கள் தான் கட்டணும், பெண்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த மஞ்சள் கலர் வந்து யார் ஒருவர் யூஸ் பண்ணுறீங்களோ அவர்களுக்கு பணம் வரும். என்ன காரணம்னா, பெரும் பணத்திற்கு அதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு பகவான் தான். அவர் நினைச்சாருன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியும். என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னான்னா, அவர் உச்சமாகிற இடம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து காலபுருஷனுடைய நாலாம் இடம் வந்து பெரும்பணம். ஒரு மனிதனுடைய ரெண்டாம் இடம் வந்து சிறுபணம், நாலாம் இடம் வந்து பெரும்பணம், அஞ்சாம் இடம் வந்து அதிர்ஷ்ட பணம், எட்டாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா திடீர் அதிர்ஷ்டம், அது லாட்ரி டிக்கெட்டுக்கு உண்டானது. ஒன்பதாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா, எல்லா மனிதனோட ஒன்பதாம் இடமே அவன் கொடுத்த பணம் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சுன்னா அந்த லாக்கான பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய இடம்தான் ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான நட்சத்திரம். இப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான நட்சத்திரத்தை நீங்கள் நம்ம பார்த்த பா காலபுருஷனுக்கு பாருங்கள், ஒன்பதாம் பாவத்திற்குண்டான அந்த கிரகம் குரு வீடு. அந்த குரு அந்த இடத்துல ஆட்சி வருவார். அப்போ பெரும்பணம் என்று சொல்லக்கூடிய அந்த அவருக்கு எந்த இடம் அப்படின்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து எந்த இடத்துல போய் உச்சமாகிறாரு? காலபுருஷனுடைய நாலாம் இடத்துல உச்சமாகிற காரணத்தினால்தான் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே வந்து என்ன சொன்னான்னா அவருக்கு பெரும்பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு முறை என்ன சொன்னான்னா இத்தனைக்கான தேன், இத்தனைக்கான தேன் ரெண்டு சொட்டு அல்லது மூணு சொட்டு அல்லது நாலு சொட்டு இல்லை ஒரு அரை டீஸ்பூன் வந்து என்ன சொன்னான்னா உள்ளங்கையில் ஊற்றிக்கிடணும். ஊற்றிக்கிட்டு வந்து ஒரு ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் பொடி. அப்போ எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாரத்தின் வியாழக்கிழமை காலையில் ஆறு மணி டு ஏழரை, நீங்கள் ஆறு மணி டு ஏழரை யமகண்டம் இருக்கையெல்லாம் இதெல்லாம் சிந்தனை பண்ணாதீங்க. அதாவது வந்து முதல் ஓரைக்கு மரியாதை ஜாஸ்தி, நடு ஓரைக்கு மரியாதை தோசை ஜாஸ்தி, இரவு ஓரைக்கு மரியாதை ஜாஸ்தி. இப்போ வியாழக்கிழமை ஆறு டு ஏழு குரு ஓரை, ஒன்று டு ரெண்டு குரு ஓரை, இரவு எட்டு டு ஒம்பது குரு ஓரை. இந்த காலத்தில் வந்து ராகு கண்டம் ஓடுது, யமகண்டம் ஓடுது, அதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டாம். ராகு யமகண்டத்திற்கெல்லாம் ஒரு பெரிய பயங்கரமான பலன் உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை கையில் வந்து என்ன சொன்னால் காலையில் ஆறு டு ஏழு குளித்து முடிச்சுட்டு, இல்லை நீங்கள் குளிங்க குளிக்காமல் இருக்கலாம், கையை காலை கழுவுங்க, முகத்தை நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணி நீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இத்தனைக்கான ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் வந்து நல்ல தேன், நல்ல அழகான தேனை வந்து ஊற்றி அதில் இத்தனைக்கான என்ன சார் மஞ்சப்பொடி போட்டு நல்லா வந்து என்ன சார் குழப்பி லேசாக அதை உருண்டை திரட்டுற மாதிரி வந்து வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் உண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற தடையை இந்த தேனும் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா மஞ்சள் பொடியை எடுத்து விடும். இது முதல் நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கர்ச்சிப், மஞ்சள் கர்ச்சிப் வச்சுருந்தாலும் சரி தான், இல்லைன்னா கழுத்தில் வந்து என்ன சொன்னா நல்லா அழகான வந்து என்ன சொன்னான்னா வந்து செயின், நல்ல செயின் வந்து என்ன சொன்னால் ஒரு ஸ்திரமான செயின் இருக்கணும். இல்லை கையில் வந்து நல்ல மோதிரங்கள் வந்து என்ன சொன்னால் தங்கத்தில் செய்யப்பட்ட மோதிரங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து என்ன சொன்னால் பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். இதை இது செய்யணும். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா பணம் வர என்ன செய்யணும்னா வந்து வீட்டின் வந்து என்ன சொன்னான்னா கிழக்கு சுவர் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் வந்து அந்த சுவர் வந்து கிழக்க பார்த்துருக்கணும். இப்போ வந்து நான் உட்காந்து வந்து கிழக்க பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து அந்த கிழக்கு சுவரில் அல்லது வடக்கு பார்த்த சுவர், கிழக்க பார்த்த சுவர் அல்லது வடக்க பார்த்த சுவர், இந்த ரெண்டு சுபத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அற்புதமான வந்து என்ன சொன்னால், இந்த வால் கிளாக்கில் வந்து மஞ்சள் கலர் கிளாக் இருக்கும், அது வட்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்து ஒரு பெயிண்டரை வந்து கூப்பிட்டு, ஏன்னா நம்மளால் அதை வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெயிண்டரை கூப்பிட்டு ஒரு வட்டம், அதாவது அந்த அந்த வால் கிளாக்கோடைய ரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணி மஞ்சள் கலரில் ஒரு கடிகாரம் அள அளவிற்கு மஞ்சள் கலரில் வந்து வட்டம் வரைந்து வைக்க. வட்டம் வரைஞ்சி வச்சீங்கன்னா கிழக்க பார்த்து உட்காந்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற சுவரில் வந்து என்ன போட்டு வச்சு இந்த பக்கம் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து மேற்க பார்த்து உட்காந்துருந்தீங்கன்னா வந்து என்ன கிழக்க பார்த்து இருக்கிறதுல வந்து பார்த்துக்கலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா, வடக்கு பார்த்த சுவரில் வரையணும். அதற்கடுத்து என்ன சொன்னால், கிழக்கு பார்த்த சுவரில் மஞ்சள் கலரில் வந்து என்ன சொன்னான்னா வட்டம் வரைந்து வைக்க. அதை தினமும் பார்க்க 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 கஷ்டம் குறையும். சரி, ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, கடிகாரம் மாட்டக்கூடாது. கடிகாரம் வந்து என்ன சொன்னான்னா கிழக்க பார்த்து மாட்டிடலாம். மஞ்சள் கலர் கடிகாரம் வந்து கிழக்கு பார்த்து மாட்டிடலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் வடக்க பார்த்து கடிகாரம் மாட்டக்கூடாது. வடக்க பார்த்து இந்த வட்டத்தை வரைஞ்சி வைக்கலாம். நமக்கு ஈஸியான ஒரு வழி கிடைக்கணும்னு எல்லா மனிதனும் நினைக்கத்தான் செய்வோம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வடக்கு பார்த்து யார் வீட்லேயும் கடிகாரத்தை மாட்ட மாட்டாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா தெற்க பார்த்து கடிகாரத்தை மாட்டலாம், மேற்க பார்த்து கடிகாரம் மாட்டலாம், கிழக்க பார்த்து கடிகாரம் மாட்டலாம், வடக்க பார்த்து மட்டும் மாட்டக்கூடாது. இது சாஸ்திரத்தில் வந்து ஒரு உண்மை இருக்கிறது. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டின் சுவரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிழக்கு இருக்கிற சுவரில் அது மேற்க பார்த்துருக்கும். கிழக்க பார்த்த சுவர் வந்து என்ன சொன்னால் கிழ கிழக்க இருக்கிற சுவர் மேற்க பார்த்து, கிழக்க இருக்கிற சுவர் வந்து மேற்க இருக்கிற சுவர் தான் கிழக்க பார்த்துருக்கும், தெற்க இருக்கிற சுவர் தான் வடக்க பார்த்துருக்கும். அந்த சுவரில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கடிகார சைஸுக்கு வந்து மஞ்சள் கலரில் நன்றாக அழகான பெயிண்ட்டு நல்லா வட்டம் போட்டு வைங்க. வட்டம் அற்புதமாக வட்டம் போட்டுடணும். போட்டு வந்து அது பார்த்த உடனே என்ன சொன்னான்னா நமக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கிற மாதிரி நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அதை வைங்க. அது வந்து ஒரு உண்மையாகவே இது வேலை செய்யுமா அப்படின்னா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை மஞ்சளை வாங்க சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை எதுக்கு மஞ்சள் வாங்கணும், உப்பு மஞ்சள் வாங்கணும்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த பணம் வர வீட்டில் இருக்கிற கஷ்டம், பண கஷ்டம் தீர்வதற்கு என்ன சொல்கிறான்னா, ரெண்டு கட்டம் தான், ரெண்டு வட்டம் தான் போடணும் இல்லை. ஒரு சுவருக்கு வந்து என்ன சொன்னான்னா, கிழக்க பார்த்த சுவருக்கு, கிழக்க பார்த்துருக்கிற சுவருக்கு ஒரு வட்டம், வடக்க பார்த்துருக்கிற சுவரம். இது ஒவ்வொரு ரூமுக்கும் நாம் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த இடத்தில் அதிகமாக பரிமாறிக்கொண்டிருக்கிறோமோ அந்த சுவத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வடக்க பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கிற சுவர்லேயும் கிழக்க பார்த்து இருக்கிற சுவர்லேயும் இந்த மஞ்சள் கலர் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பயன்படுத்தினீர்கள், மஞ்சள் கலரை ரவுண்டாக போட்டு பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா பணத்தடைகள் அந்த வீட்டிலிருந்து கடன் வாங்குகிற பிரச்சனை இருந்தாலோ கஷ்டங்கள் இருந்தாலோ கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா மஞ்சள் என்பது கிருமி நாசினி, இதான் உண்மை. அப்போ ஏன் வந்து கிருமி நாசினிக்கு உண்டான கலரை வந்து வீட்டில் வச்சோம்னா உள்ளே இருக்கிற வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த நெகட்டிவ் வந்து கண்டிப்பாக வெளியே போயிடும். ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, வீட்டில் ஏதாவது திரைச்சீலைகள் திரைச்சீலைகள்லாம் முந்தி போடுவாங்க, இப்போதைக்கு நிறையா இது எடுத்துட்டாங்க. அது என்ன காரணம் எடுத்துட்டாங்க? மஞ்சள் கலரில் திரைச்சீலைகள் வந்து நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் அங்கே நெகட்டிவான தன்மைகள் வந்து கண்டிப்பாக போயிடும். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த மஞ்சள் கலரை வந்து வட்ட வடிவமாக கிழக்கு சுவரிலும் வடக்கு சுவரிலும் வந்து வடக்க பார்த்து கிழக்க பார்த்துருக்கிற சுவர் வடக்க பார்த்துருக்கிற சுவரில் வந்து என்ன சொன்னான்னா வரைந்து பெயிண்டிங் நல்லா வரையணும். வட்டம்தான் இருக்கணும். வட்டம்னா இந்த சைஸ் சுற்றளவு வந்து அந்த கணம் எவ்வளோ இருக்கணும்னா இவ்வளோ கணம் இருக்கணும். அப்படி வரைந்து வையுங்கள், கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு நீங்கும் என்று கூறி நான் என்னுடைய சேனலில் வந்து லைவ் ப்ரோக்ராம் வந்து என்ன சொன்னேன்னா ஒவ்வொரு நாளும் அரை அரை மணி நேரம் we Balaji astro சேனலில் கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்கேன். நிறையா வியூவர்ஸ் வந்து கேண்டக்ட் பண்ணாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறேன், நான் ஒவ்வொரு நாளும் பண்ணுவதற்கு எந்த டைம்னு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி என்னால் சொல்ல தெரியல. டைம் கிடைக்கும்போது பண்ணுவேன். பார்த்து உங்களுடைய கேள்விகளை சிறிதாக கேளு. உங்களுடைய நட்சத்திரம், ராசி, உங்களுடைய லக்கணம், இவ்வளோதான். இது இருந்தால் அதற்கு ஒரு பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி பார்த்து பயன்பெறுங்கள். நிறையா விஷயங்கள் இன்றைக்கி நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான் சொல்லியிருக்கேன். பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.